மனச் சோர்வை அகற்றும் வழி. நம்பிக்கையின்மை, எதிலும் தீமையே காணும் மனப்பாங்கு, இது அசுரனின் ஆயுதம். துளியளவு அது காணப்படினும் அதனுடைய வால் தென்பட்டாலும் தெரிந்து கொள், அது சாத்தான், அசுரனின் படைக்கலம் அது. தீமையே காணும் இந்த இயல்பினால் ஒரு பயனும் இல்லை. எதை நினைத்து நடுங்குவானோ அதையே அருகில் வரவழைப்பதுதான் அதன் பலன். இது போன்ற எண்ணங்களையெல்லாம் விரட்டிவிட வேண்டும். நமக்கு வேண்டியதை மட்டுமே உறுதியோடு நினைக்க பழக வேண்டும். கடந்து போனவைகளைப் பற்றி எண்ணி எண்ணி கழிவிறக்கம் கொள்ளாதே. இனி எதிர்காலத்தில் நிகழப்போவதைப் பற்றியும் கற்பனை செய்யாதே. தீமை காணும் இயல்பை அறவே நீக்கிவிட்டு நலமே காண்பவனாக மாறிவிடு. உணர்விலிருந்து தோல்வி மனப்பான்மையை விரட்டிவிட்டோமானால் ஆன்மீக அனுபவத்தை அதிவிரைவில் எட்டிவிடுவோம். அடி உணர்வில் எழும் இந்த தோல்வி மனப்பான்மையை வெல்ல வேண்டுமானால் இறைவன்பால் உள்ள நமது நம்பிக்கையை முழுமையாக வலுப்படுத்த வேண்டும். வாழ்க்கையை ஒரு தீவிரத்தன்மையோடு நடத்த விரும்புகிறவர்கள் இருவகைப்படுகிறார்கள். ஒன்றுமில்லாதவற்றுக்கெல்லாம் அதிமுக்கியத்துவம் கொடுப்பவர் ஒரு சாரர். மற்றொரு சாரர் தமக்கு நல்லவை எதுவும் கூடாது என்று வாழ்க்கையை வெறுமையாக்குவதுதான் மேன்மை என்று கருதுபவர்கள். இவர்களுடைய வாழ்க்கை சாரமற்று வறண்டு கிடக்கும். மற்றவர்கள் சுதந்திரமாக மகிழ்ச்சியோடு இருப்பதை இவர்கள் குற்றமாக நினைப்பார்கள். எதிலும் குறை காண்பதே இவர்களுடைய இயல்பு. இந்த உலகத்தில் வாழ்க்கையை முழுமையாக நடத்த வேண்டுமானால் நன்கு உயரச் சென்று நோக்க வேண்டும். மேலிருந்து பார்க்கும்போதுதான் உலகை முழுமையாக காண முடியும். உலகை முழுமையாக காண்பதென்றால் அதனுடைய இறந்த காலம், அது என்னவாக இருந்தது என்பது, நிகழ்காலம், தற்சமயம் அது எவ்வாறு உள்ளது என்பது, எதிர்காலம், அது என்னவாக இருக்கப் போகிறது என்பது ஆகிய இவற்றையெல்லாம் காணும் திறன் பெற வேண்டும். அனைத்தையும் ஒருங்கே காணும் திறன் பெற வேண்டும். அப்போதுதான் எல்லாவற்றையும் அதனதன் இடத்தில் இசைவோடு நன்கு பொருத்த முடியும். நீ சஞ்சலமின்றி மகிழ்ச்சியாக அமைதியாக இல்லையா? அப்படியென்றால் உன்னை முழுமையாக்கிக் கொள்வதற்காக இன்னும் கடுமையாக உழைத்தாக வேண்டும் என்றாகிறது. மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய், நன்றாக முயற்சி செய். அப்படி செய்யும்போது ஒளியின் அண்மையில் நீ நெருங்குவதை உணருவாய். உவகை நிரம்பிய இதயம், முழு விகாசத்துடன் அமைதியாய் நிழலே இன்றி ஒளியார்ந்த இதயம், இதுவே நமக்கு வேண்டும்.